வெந்தயம் வந்து நல்ல அற்புதமான ஒரு பொருள் தான். நல்ல மூலிகை பொருள்னு வச்சுக்கோங்க வெந்தயங்கிறது. அது என்ன பண்ணுது, உடலோட அளவுக்கு அதிகமான சூட்டை தணிக்குது. அப்புறம் வந்து அதில் நார்ச்சத்து நிறைய இருக்குது, ரத்தத்தில் உள்ள கொழுப்பெல்லாம் கரைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆண்மைக்கு மிகவும் நல்ல ஒரு ஆண்மை நரம்பு மண்டலத்துக்கு நல்ல பலன் தரக்கூடியது. ஆண்மை குறைபாடை சரி செய்யக்கூடியது. அது மாதிரி சிறுநீர் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, சிலருக்கு சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாது, அடிக்கடி ஒன்றுக்கு போயிட்டே இருப்பாங்க. அடிக்கடி ஒன்றுக்கு நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து இந்த வெந்தயம் சூப்பராக வேலை செய்யும். சிறுநீரை வந்து அடிக்கடி வெளியே போயிட்டே இருக்காங்க, பாத்ரூம் போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு இந்த வெந்தயம் எடுத்துக்கும் போது வெந்தயத்தை சும்மா ஒரு ஸ்பூன் வந்து அதை வந்து வேக அவிய வைக்கணுங்கிற அல்லது நீ தண்ணியில் ஊற வைக்கணும் வறுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. சும்மா கடையில் வாங்கிட்டு வர வெந்தயத்தை அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட வேண்டியதான், பச்சை அது அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை பண்ணிட்டாலே அந்த வெந்தயத்தின் தன்மை நிறைய மருத்துவ குணம் இருக்குது, அதில் நிறைய விஷயம் இருக்கும். அது என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி நரம்பு மண்டலத்தை வந்து கட்டுப்பாடு, சிறுநீரை வந்து அடிக்கடி வெளிப்படுத்துகிறவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு கொடுக்குது, ஒரு மன உறுதியை கொடுக்குது, ஒரு பயத்தை தணிக்குது. பயந்து போயிட்டு தான் போவாங்க, அடிக்கடி ஒன்றுக்கு போகிறதே ஒரு பயத்தில் ஒன்றுக்கு போயிட்டான்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை இது கட்டுப்படுத்துது, ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு மன உறுதியை கொடுக்கும். அந்த சிறுநீரை கட்டுப்படுத்துகிற அடக்கி வைக்கிற அந்த திறனை அவர்களுக்கு கொடுக்கும். அதனால் என்ன ஆகும்னா நல்லா தூக்கம் வரும் அவங்களுக்கு. இந்த வெந்தயத்தை சாப்பிட்றவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். ஏன்னா அடிக்கடி சிறுநீர் போயிட்டே இருக்குது, அடிக்கடி அடிக்கடி பாத்ரூமுக்கு போகிறவங்க நல்லாவே தூங்கிட மாட்டாங்க. இந்த சிறுநீரை வந்து அவங்கள அடிக்கடி எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்கும் நைட்டு. அதுலேருந்து அதனால் ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கனாக்கா அப்படியே தூக்கத்திலே கூட ஒன்றுக்கு போயிடுவாங்க. அடிக்கடி போகிறதுக்கு சிரமப்பட்டுட்டு ரொம்ப வயசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடிக்கடி என்னால் பாத்ரூம் போக முடியாதுன்னா படுக்கையிலே போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வெந்தயம் இருக்குது பாருங்கள், அது என்ன பண்ணுதுன்னா அதாவது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு குறைக்குது, பயத்தை குறைக்குது, தைரியத்தை கொடுக்குது, இந்த சிறுநீரை கட்டுப்படுத்துகிற திறனை கொடுக்குது. ஆண்மை குறைவு இருந்தால் அதை சரி பண்ணுது. அதாவது பெண்களுக்கும் பாலியல் குறைபாடுகள் இருந்தால் அதையும் சரி பண்ணுமா என்னன்னு தெரில. கண்டிப்பாக அதுவும் அவங்களுக்கும் நன்மை தரும் வெந்தயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்களுக்கு இந்த மாதிரியான நன்மைகளை அது கொடுக்குது. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குது, அதில் நார்ச்சத்துலாம் இருக்குது, மலச்சிக்கல் இல்லாமல் பார்க்குது. உடம்பு அளவுக்கு அதிகமான சூடு இருந்தால் அதை இது தணிச்சிருது. இப்படி வெந்தயங்கிறது அற்புதமான ஒரு எளிமையான பொருள், செலவே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு எளிமையான பொருள். அது வந்து கசக்கவும் செய்யாது. நீங்கள் வந்து அதை அரைச்சி சாப்பிட்டா தான் அது கசக்கும், அல்லது ஊற வச்சு சாப்பிட்டா தான், ஊற வச்சு அதை சவிச்சு சாப்பிடும்போது தான் அது கசக்கும். நீங்கள் சும்மா கடையில் வாங்கிட்டு வர வெந்தயம் ஒரு காஞ்சி போய் தான் இருக்கும். அதை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. சிலருக்கு இது வயிற்றால போகும், அப்போ அவங்க அளவை குறைச்சிக்கணும். அதுக்காக அதை எடுத்துக்காமல் விட்டுறக்கூடாது. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா சிலருக்கு காலையில் போனால் வயிற்றால போகுது அப்படின்னா அப்போ அதை வந்து பாதி ஸ்பூனாவோ அல்லது ஒரு கால்வாசியாவோ எடுத்துக்கோங்க.
அப்போ அதுவே உங்களுக்கு போதுமானது. சிலருக்கு ஒரு ஸ்பூன் தேவை, சிலருக்கு சும்மா கால்வாசி சாப்பிட்டாலே போதுமானது. அந்த உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அதாவது வயிற்றுப்போக்கு வருது அந்த மாதிரி, அப்போ நீங்கள் அளவை குறைச்சிக்கிட்டு வயிற்றுப்போக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் அதை அளவை குறைத்து சாப்பிடுங்க. நல்ல ஆண்மைக்கு சிறப்பாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். அடிக்கடி சிறுநீர் போகிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா தூக்கமே வராது. அப்போ தூக்கத்தை கண்ட்ருக்கு. அப்போ இது என்ன பண்ணுதுன்னா அந்த அடிக்கடி சிறுநீர் போகிற அந்த தன்மையை இது வந்து குறைக்குது. பயம்தான் காரணம், அந்த பயத்தை குறைக்குது. அந்த சிறுநீரை தேக்கி அடக்கி வைக்கிற அந்த திறனை வளர்க்குது, கட்டுப்படுத்துகிற திறனை வளர்க்குது. அதனால் அடிக்கடி சிறுநீர் போக மாட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா நைட்டெல்லாம் நிம்மதியாக தூங்குவாங்க, நிம்மதியாக வேலை பார்ப்பாங்க. ஏன்னா பகல் நைட்டு வந்து நிம்மதியான தூக்கத்துக்கு எது தடைன்னா அந்த அடிக்கடி சிறுநீர் போகிற வழக்கம். அதுபோல் பகலில் வந்து நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அடிக்கடி பாத்ரூம் போயிட்டுருப்பாங்க. அப்போ பகலில் வேலையும் பார்க்க முடியாது, நைட்டு தூங்கவும் முடியாது. இந்த சிறுநீர் வந்துடும், அது வந்து அந்த கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு அடிக்கடி வரும்போது இவங்க பகலில் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அதை விட்டுட்டு போய் பாத்ரூம் போயிட்டுருப்பாங்க, அதை விட்டுட்டு போய் பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. அப்போ பகலில் இவங்களால் வேலையும் பார்க்க முடியாது, இரவு நேரத்தில் தூங்கவும் முடியாது. தூங்கிட்டு இருப்பாங்க, அடிக்கடி எழுந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டுருப்பாங்க. அப்போ இவங்களால் தூங்கவும் முடியாது, வேலையும் செய்ய முடியாது. அப்போ அவங்களுக்கு இந்த வெந்தயத்தை சாப்பிட்றது மூலமாக அடிக்கடி சிறுநீர் போக மாட்டாங்க, அடக்கி வைக்கிற திறன் வளரும். அதனால் என்ன ஆகுன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. அதுபோல் நிம்மதியாக வேலையும் பார்ப்பாங்க பகலில் முழிச்சிருக்கும்போது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது தருது. ரொம்ப எளிமையான ஒரு மருந்து, குறைவான விலை, மிக மிக குறைவான ஒரு மருந்து. இதை எடுத்துக்கிட்டால் அற்புதம். அது மாதிரி நல்ல செரிமானமாகும், நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதனால் உடல் எடை குறையும், உடல் எடை குறையும், உடல் சூடு தணியும். உடல் சூடு தணிஞ்சிட்டாலே முடி கொட்டுறது நின்று போயிடும். இப்படி பல வகையிலையும் ஒரு வெந்தயம் என்பது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ரொம்ப ஒரு எளிய ஒரு பொருள் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும்.